உடலுறவின் போது சுரக்கும் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் எந்த உறுப்பை பலப்படுத்தும்? விடை இதயம். பள்ளி மாணவர்களுக்கு இரண்டு கைகளிலும் எழுத பயிற்சி அளிக்கும் நாடு எது? விடை ஜப்பான். பல் துலக்குவதற்கு முன் தண்ணீர் குடித்தால் என்ன ஆகும்? விடை உடல் பருமன் குறையும். டென்மார்க் நாட்டின் தேசிய பறவை எது? விடை வானம்பாடி. எந்த பழம் தினமும் சாப்பிட்டால் இளமை காலம் நீடிக்கும்? விடை செர்ரி பழம். ஆணின் விந்துவில் உயிரணு சக்தி மிகவும் அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும்? விடை புத்திசாலியான குழந்தை பிறக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.